இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். மூவெழுத்து மற்றும் ஐந்து எழுத்து சொற்கள். சரியான பதில். வஞ்சகன் சண்டை. சரியான பதில். புத்தாண்டு தானம். சரியான பதில். பச்சோந்தி சோர்வு. சரியான பதில். பாக்கியம் கிருபை. சரியான பதில். மீன் கொத்தி கொக்கு. சரியான பதில். வெங்காயம் காயம். சரியான பதில். மேம்பாலம் பாசம். சரியான பதில். மெத்தனம் தனிமை. சரியான பதில். நங்கூரம் கூற்று.
சரியான பதில். முக்கோணம் கோட்டை. சரியான பதில். பலகாரம் காதல். சரியான பதில். வாத்தியார் திறமை. சரியான பதில். பாதுகாப்பு காவல். சரியான பதில். வரைபடம் பழமை. சரியான பதில். பூந்தொட்டி தொழில். சரியான பதில். பம்பரம் படகு. சரியான பதில். நாட்காட்டி காகம். சரியான பதில். நிறுவனம் வங்கி. சரியான பதில். பெருகுதல் குன்று. சரியான பதில். நூல்கண்டு கடல்.
சரியான பதில். மிதிவண்டி வலிமை. சரியான பதில். வாசுதேவன் தேவர். சரியான பதில். மாம்பழம் பசுமை. சரியான பதில். பொக்கிஷம் கிணறு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.